வணக்கம் நண்பரே, ராஜபாளையம் ராஹித்யா ஃபார்ம்லேருந்து இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஆனால் உங்கள் தீவனத்தில் என்னென்ன மூலப்பொருள்லாம் கலக்கிங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நம்ம தீவனத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்லா பாருங்கள், அள்ளி கையில் பார்த்தாலே தெரியும், சல சல சலன்னு இருக்கும். ஒவ்வொரு சலமும் மாவட்டங்கள் இல்லாமல் நல்லா பருப்பு ஐட்டங்களாக நம்ம கலந்துருப்போம். இதில் என்னென்ன தீவனம் கலந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மொச்சை. மொச்சை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீட்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மொச்சை பருப்பு சரிங்களா. பீன்ஸ் பருப்பை பார்த்தா உங்களுக்கே தெரியும், எதுவும் இந்த மச்சது இந்த மாதிரி இல்லாமல் நல்லா குவாலிட்டியான பருப்பாக போடுறோம். அடுத்து மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா முழுசாக போடாமல் உடச்சும் போடுறோம், முழு பருசாவும் முழு முழு மக்காச்சோளமும் போடுறோம். மக்காச்சோளத்தை நம்மளே ரைஸ் மில்லில் உடச்சி அந்த இதை கலக்கிறோம். ரெண்டாவது சிகப்பு துவரை, அடுத்து பார்த்தீங்கன்னா சிகப்பு தட்டாம்பயிறு, அடுத்து பலதானியம், அடுத்து பாசிப்பயிறு. பாசிப்பயிறு பார்த்தா உங்களுக்கே தெரியும், வீட்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படி இருக்கும். அடுத்து பீன்ஸு சரிங்களா. அடுத்து சுண்டல், சுண்டல் ப்ளஸ் வந்து உடச்ச சுண்டலும் கலக்கும். அடுத்து உடச்ச மக்காச்சோளம், அடுத்து உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பை பார்த்தா உங்களுக்கே தெரியும், எல்லாமே நல்லா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து வெள்ளைச்சோளம், அடுத்து பட்டாணி தொலி, அடுத்து இது பார்த்தீங்கன்னா குஜராத் கடலை புண்ணாக்கு. குஜராத் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும், குட்டிகள் எல்லாம் நல்லா சாப்பிடும். அடுத்து கம்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா முழு மக்காச்சோளமும் கலக்கிறோம். ஒரு சிலர் பார்த்துட்டு என்ன உங்கள் இதில் மக்காச்சோளமே இல்லைங்காங்க, அதுக்காக தான் முழு மக்காச்சோளமும் அதில் சேர்ந்து கலக்கிறோம். அடுத்து பாசிப்பருப்பு தொலி, அடுத்து பருத்தி கொட்டை. நிறைய பேர் பருத்தி கொட்டை கலக்கவே மாட்டாங்க, நம்ம பருத்தி கொட்டையுமே சேர்ந்து இதில் போடுதோம். அடுத்து பட்டாணி குருணை, அடுத்து பொட்டுக்கடலை, இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம தீவனம். மொத்தம் பதினெட்டு வகையான தீவனம் இருக்கும். அந்த பதினெட்டை நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக எடுத்துடலாம், அந்த அளவுக்கு நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பதிவு பார்த்துட்டு கமெண்ட் போட்டீங்க, ஆனால் விலை சொல்லுங்கள் விலை சொல்லுங்கன்னு. உங்களுக்காக விலை சொல்லிடுறேன் சரிங்களா. ஐம்பது கிலோ பை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ஒரு சிலர் நம்மகிட்ட கேட்கிங்க, ஆனால் ஆயிரத்தி நானூறுக்கு தராங்க, ஆயிரத்தி முந்நூறுக்கு தராங்கன்னு. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்கத்தான் செய்யுது, அது அதுக்கு தகுந்தாப்புல குவாலிட்டி இருக்கும். இப்போ இதில் நம்ம கலக்கிற பயிர் ஐட்டம் நீங்களே பார்த்தீங்க, எல்லாமே பக்கா குவாலிட்டியாக பொக்கு ஐட்டம் இல்லாமல், அந்த ஒரு சிலர் பொக்கு ஐட்டம் கலப்பாங்க, நம்ம அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே ப வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் மாதிரி நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அந்த ரேட்டு வித்தியாசம் வருது சரிங்களா. நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே நம்மளை ப்ராப்பராக ஆர்டர் பண்ணுவீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஸ்டிச்சிங் வந்து ஒரு ஸ்டிச்சிங் தான் போடுவாங்க, ரெண்டு இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம லாங்கில் கொரியர் பண்ணுறதுனால பை கிழிஞ்சிடக்கூடாது, எதுவும் மிஸ்யூஸ் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு ஸ்டிச்சிங் போட்டு தச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம பையில எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டிச்சிங் இருக்கும். மேக்ஸிமம் யாருமே இது பண்ண மாட்டாங்க, ஒரு ஸ்டிச்சிங் தான் பண்ணுவாங்க. நம்ம சொன்ன தீவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாக சேர்க்காம அது எல்லாமே பார்த்து நொறுக்கி சேர்க்குறோம். அதாவது குருணை மாதிரி நம்ம மிஷினில் கொடுத்து நொறுக்கி தான் அதில் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது தான் குட்டிகளுக்கு ஜீரணமாகும். முழுசு போடணும்னு வச்சோங்களேன் குட்டிகளுக்கு ஜீரணமாகாது அவ்வளோ சீக்கிரம். அதனால் வந்து நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை உடச்சி குருணையாக தான் அதை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கம்பு, பருத்தி கொட்டை, அடுத்து பருத்தி விதை, அடுத்து பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் மட்டும் உடைக்காம அதில் சேர்த்துருவோம். ஏன்னா அது நொறு நொறு நொறுங்கிரும். அந்த மொ ப மொச்சப்பயிறு, பாசிப்பருப்பு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிறு, பலதானியம், பட்டாணி குருணை, இந்த மாதிரி ஐட்டங்களை பூராமே நம்ம நொறுக்கி, அதாவது மிஷினில் கொடுத்து அரவ அரவை கலவையாகவே நம்ம உள்ளே சேர்த்துருந்தோம். அப்படிங்கும்போது என்னென்னா குட்டிகளும் நல்லா தீனி எடுக்கும், பெரிய கடாக்களும் சாப்பிடும், சின்ன குட்டிகளும் சாப்பிட்டுக்கிடும். தீவனங்கள் எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க. எதுவுமே வந்து ஒரு பொக்கு ஐட்டமோ இல்லை க க கழிவு ஐட்டமோ நம்ம கலக்கிற கிடையாது. எல்லாமே பக்கா குவாலிட்டியான ஐட்டம் தான் கலந்துக்கிட்டு இருக்கோம். இந்த தீவனத்தில் உங்களுக்கு மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனி தீவனமாக நாங்கள் மிக்சிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம். அந்த மாதிரி தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை நம்மளோட கலந்த தீவனமும் நீங்கள் வாங்கிக்கலாம்.